வணக்கம். TAMILA DIVYA TNPSC 2025 group 4 தேர்விற்கான counseling memo வந்து வெளியிட்டிருக்காங்க. இளநிலை உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளுக்கான கலந்தாய்விற்கான மெமோ வந்து இன்று முதல் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள சொல்லியிருக்காங்க. நம்ம டைப்பிஸ்ட்டுக்கு வந்து என்ன விடலாம். இப்போது வந்து ஜேஏ போஸ்ட்டு, விஓ போஸ்டிங்க்கான கவுன்சிலிங்க்கான மெமோ மட்டும் தான் விட்டுருக்காங்க. எப்போ வந்து டைப்பிஸ்ட்டுக்கான கலந்தாய்வுன்னு பார்த்தோம்னா, கலந்தாய்வுக்கான தேதி சொல்லலை. ஆனால் 7ஆம் தேதியிலிருந்து தட்டச்சர் பதவிக்குரிய கலந்தாய்விற்கான அழைப்பு கடிதத்தை தேர்வர்கள் வந்து 7/2/2025 முதல் தேர்வாணைய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. 7ஆம் தேதி கவுன்சிலிங்னா இல்லை, பிப்ரவரி 10ஆம் தேதி வரையுமே ஜேஏ போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் வந்து நடைபெறுது. அதுக்கு பிப்ரவரி 15ஆம் தேதி வரை கூட நடைபெறலாம். டைப்பிஸ்ட்டுக்கான மெமோ வந்து 7ஆம் தேதி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான லிங்க் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் கிடைக்கும். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC.